வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் பார்க்குற வாடிக்கையாளர் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை ஒரு டச் பண்ணி ஆளுங்கிறத ஒரு டச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ உடனுக்கு உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வருங்க. வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. வீடு எங்கே இருக்குதுன்னா நம்ம Salem to Chennai bypass ரோடுங்க. மேட்டுப்பட்டி டோல்கேட்டுக்கு பக்கத்துலேயே இப்போ நம்ம வீடியோவில் காமிச்சிட்ருக்கிற இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மேட்டுப்பட்டி டோல்கேட்டுங்க. 24 மணி நேரமும் பஸ் வசதி இருக்கிற இடம். டோல்கேட்டுக்கு ரொம்ப பக்கமாகவே இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்த சதுரடி நிலம் பார்த்தீங்கன்னா 3200 சதுரடி நிலங்க. அதில் 1200 சதுரடியில் வீடு கட்டியிருக்கிறாங்க. 2 BHK வீடுங்க. வீடை சுற்றி காம்பவுண்டு சுவர் போட்டிருக்கிறாங்க. ஊஞ்சலுடன் கூடிய பூங்கா அமைச்சிருக்கிறாங்க. புல்தரையுடன் கூடிய கார்டன் அமைச்சிருக்கிறாங்க. Modular kitchen, water supply, power supply, portico, individual borewell அமைச்சிருக்கிறாங்க. எல்லா சிறப்பு அம்சங்களும் இந்த வீட்டில் இருக்குதுங்க. 3200 சதுரடியில் இடங்க. அதில் 1200 சதுரடியில் வீடு கட்டியிருக்கிறாங்க. 2 BHK வீடுங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 65 லட்சங்க. வீட்டோட விலை 65 லட்சங்க. நம்ம மேட்டுப்பட்டி டோல்கேட்டு 24 மணி நேரமும் பஸ்ஸு நின்று போகிற அந்த மேட்டுப்பட்டி டோல்கேட்டுக்கு பக்கமாகவே இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடை பார்க்கணும்னா அந்த டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி, வணக்கம்.